சபரிமலையில் பதினெட்டு படிகள் உணர்த்தும் தத்துவம். ஒரு முறை இதை கேளுங்கள். உலகியல் மயக்கங்களை கடந்து கடவுளிடம் சரணடைந்தால் மட்டுமே மெய்ஞானம் அடைய முடியும். பொன்னால் பதியப்பட்ட சத்தியம் நிறைந்த பதினெட்டு படிகளை கடந்து சென்று ஐயப்பனை தரிசித்தால் மெய்ஞானம் நமக்கு கிட்டும். பதினெட்டு படிகளுக்கும் காரணமும் தத்துவமும் உண்டு. காமம். பற்று உண்டானால் பாசம், கோபம், மோகம் ஏற்பட்டு புத்தி நாசமடைந்து அழிவு ஏற்படுகிறது. குரோதம். கோபம் குடியை கெடுத்து கோபம் கொண்டவனையும் அவன் சுற்றத்தையும் அழித்துவிடும். லோபம். பேராசைக்கு இடம் கொடுத்தால் இருப்பதும் போய்விடும். பேராசை பெருநஷ்டம். ஆண்டவனை அடைய முடியாது. மதம். யானைக்கு மதம் பிடித்தால் ஊரையே அழித்துவிடும். அந்த யானையை அப்போது யாராவது விரும்புவார்களா? அதுபோல் வெறி பிடித்தவனை ஆண்டவன் வெறுத்து விடுவான். மாத்சரியம். மனதில் பொறாமையை நிலைநிறுத்தி வாழ்பவனுக்கு வேறு பகையே வேண்டாம். அதுவே அவனை அழித்துவிடும். வீண் பெருமை. அசுர குணமானது நமக்குள் இருக்கக்கூடாது. அகந்தை. தான் என்ற அகந்தை கொண்டவன் ஒருபோதும் வாழ்வில் முன்னேற முடியாது. அகந்தை என்பது முடிவில்லா ஒரு சோக சுமை. சாத்வீகம். விருப்பு வெறுப்பு இன்றி கர்மம் செய்தல் வேண்டும். ராஜசம். அகங்காரத்தோடு கருமம் செய்தல் கூடாது. தாமசம். அற்ப புத்தியைப் பற்றி நிற்பது மதிமயக்கத்தால் வினை செய்வது ஞானம். எல்லாம் ஆண்டவன் செயல் என்று அறியும் பேரறிவு அஞ்ஞானம். உண்மை பொருளை அறியமாட்டாது மூடி நிற்கும் இருள்கண். ஆண்டவனை தரிசித்து ஆனந்தம் அடைய வேண்டும். காது. ஆண்டவனின் மேலான குணங்களை கேட்டு அந்த ஆனந்த கடலில் மூழ்க வேண்டும். முக்கு. ஆண்டவனின் சந்நிதியில் இருந்து வரும் நறுமணத்தை நுகர வேண்டும். நாக்கு. புலால் உணவை தவிர்க்க வேண்டும். வாய். கடுஞ்சொற்கள் பேசக்கூடாது. மெய். இரு கரங்களால் இறைவனை கைகூப்பித் தொழ வேண்டும். கால்களால் ஆண்டவன் சந்நிதிக்கு நடந்து செல்ல வேண்டும். உடல் பூமியில் படும்படி விழுந்து ஆண்டவனை நமஸ்கரிக்க வேண்டும். இந்த பதினெட்டு வித குணங்களில் நல்லவற்றை பின்பற்றியும் தீயவற்றை களைந்தும் வாழ்க்கை படியில் ஏறிச் சென்றால் தான் இறைவன் அருள் நமக்கு கிடைக்கும். இதையே சபரிமலை தர்மசாஸ்தாவின் பதினெட்டு படிகளும் உணர்த்துகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.